இல்லைன்னா ஆடி பதினெட்டான ஆடி பெருக்குக்கு விதைப்பாங்க. நான் சம்மந்தமே இல்லாமல் டைம் கிடச்சது, இப்போது நடவு பண்ண போகிறேன். இது வரி கத்திரி, கோயம்புத்தூரில் நடந்த விவசாயிகள். இந்த விதைகள் எல்லாமே நாட்டு ரகம் தான். சரியாக முளைக்குமா முளைக்காதான்னு ஒரு டவுட்டோடயே விதைச்சிருக்கேன். அடுத்ததாக இது நீல விதை வாங்கியிருந்தேன். விதைகள் நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் புது ரகமாக புது விதையாகவும் இருக்கும். ஊரில் கொஞ்சம் தண்ணி தட்டுப்பாடு வந்து வச்சுருந்த செடி பேருக்கும் ஒவ்வொரு க்ரோ பேக்கும் எல்லாத்தையுமே குத்தி கிளறி மறுபடியும் எடு. இது ஒரு ஒன்றரை அடி வளரக்கூடியது. இது கிருஷ்ணா சீட்லேருந்து ஏற்கனவே நான் சிறகு அந்த செடியில் அதிகமாக நான் காயும் பறிக்கலை. பறிப்பு பண்ணி இதில் காய் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒவ்வொரு பேக்குமே இது பார்த்ததே இல்லை. ஸோ வளர்த்து பார்க்கணுன்னு ஒரு ஆசை, வாங்கிட்டு வந்துட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. பயோகோ வெப்சைட்லேருந்து இதே ரேட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்ட்டு. சரி ரகம் அதில் ஒன்று, இந்த ரெண்டு வெள்ளரியுமே ஒரே பாலினேஷனில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் தனித்தனி. இந்த கருமஞ்சள் கூட அதோட பக்கத்தில் குண்டு வெள்ளரியை விதைக்க போகிறேன். பார்க்கலாம். எங்கள் ஊர் சைடில் பெரும்பாலும் இந்த குண்டு நார்மல் வெள்ளரி இது மட்டும் தான் பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அடுத்ததாக நாட்டு தக்காளி, நம்ம தக்காளியை விதைச்சி விடுறேன். அப்படியே தக்காளியை விதைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் எனக்கு. அடுத்ததாக காய்கறி தான் விதைக்க போகிறேன். அது என்னென்னா சிவப்பு மூடாக்கு போட்டு விட்டு வச்சு மூடாக்கு போடுறதோட ஒரு அவசியத்தை நான் இன்னொரு மூடாக்கு போடுறது அவசியமான ஒரு விஷயம். சாம்பல் இருந்துச்சு, அந்த சாம்பலையும் மேலாப்ப தூவி விட்டேன். தின்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சாம்பலை தூவி விட்டுருக்கேன்.
மூணு செடி வகைகளை இதில் வளர்க்க போகிறேன். அதுக்காக தான் இந்த இடத்த ரெடி பண்ணுறேன். என்னோடய வேலை முடி. இதுதான் அந்த முக்கியமான மூணு செடிகள். ஒன்று பஜ்ஜி மிளகாய். இது வரைக்கும் என் வீட்டில் நான் வளர்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட். இது கொடி அவரை. அடுத்ததாக நாட்டுச்சோளம். அதுலேயே ஒரு சில வளர்த்து பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் வாங்கி விதைக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் விதைச்சிருக்க விதைகள் இது மட்டும்தான். கொஞ்சம் சின்னதாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரேர் வெரைட்டியும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கி.